வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணி பேரூர் திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஆரணி பேரூர் திமுக சார்பில் மத்திய அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சியினர் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி முத்து தலைமை தாங்கினார். மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ஜி பி வெங்கடேசன், ஆரணி பேரூர் முன்னாள் செயலாளர் டி கண்ணதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் ஆரணி பேரூர் அவைத்தலைவர் வழக்கறிஞர் ஜி ரமேஷ், ஆரணி பேரூர் பொருளாளர் ஜி கரிகாலன் ஆகியோர் வரவேற்றனர். இதில் திமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் வழக்கறிஞர் வே அன்புவாணன், தலைமை கழக பேச்சாளர் மீ ச தமிழரசன் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசு தமிழக அரசுடன் விரோத போக்குடன் நடந்து கொள்வதை கண்டித்து சிறப்புரையாற்றினர். இதன் பின்னர் மத்திய அரசின் செயல்பாடுகளை கண்டித்து கண்டன கோஷத்தை எழுப்பினர். இதில் இந்தியா கூட்டணி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஆரணி பேரூராட்சி துணைத் தலைவர் வழக்கறிஞர் சுகுமார், கட்டிட தொழிலாளர் சங்க மாவட்ட தலைவர் வரதன், காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் லதா, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் விக்டர் ராஜ்குமார், சந்துரு, மதிமுக நகர செயலாளர் மணி உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், B L A two, B L C, B T A நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆரணி பேரூர் திமுக செயலாளர் பி முத்து தலைமையில் இந்தியா கூட்டணி நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நூறு நாள் வேலையை முடக்க நினைக்கும்
நூறு நாள் வேலையை முடக்க நினைக்கும்
பாஜகவை கண்டிக்கிறோம்.
பாஜகவை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாஜகவுக்கு துணை போகும்
பாஜகவுக்கு துணை போகும்
அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அதிமுகவை கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டின் மக்கள் வஞ்சிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
எங்கள் நிதியை தடுக்காதே.
எங்கள் நிதியை தடுக்காதே.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்காதே. டெல்லி பணியை விட்டு வெல்வோம், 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 வெல்வோம்.
ஒன்றாய் வெல்வோம்,
ஒன்றாய் வெல்வோம், வெல்வோம், வெல்வோம்,
ஒன்றாய் வெல்வோம்.
பெரியார், பெரியார், முத்தமிழறிஞர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞர் கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் சின்னவர், கழகத் தலைவர் சின்னவர்.